பொண்ணு வேணுமா ஜின்னு வேணுமா?
பீரு வேணாமா, பிராந்தி வேணாமா, பொண்ணு வேணாமா, ஒண்ணு வேணாமா?
ஆலப்புழ அம்மா கொட்டி ரம்ம ஊத்துது, ஆசைப்பட்ட சேட்டனுக்கு மம்ம ஓட்டுது.
ஏ அஞ்சாம் நம்பர் பஸ் அது அல்லோ கலர் ரஸ், ஒன்னா கிளாஸ் மிஸ், ஒரே ஒரு கிஸ்.
பீரு வேணுமா பிராண்டி வேணுமா பொண்ணு வேணுமா ஜின்னு வேணுமா?
பீரு வேணாமா, பிராண்டி வேணாமா, பொண்ணு வேணாமா, ஒண்ணு வேணாமா மாமா.
குழி பூவே என்ன சுண்டி வச்ச தர வாழைப்பழ தோலே பழுக்குறேண்டி நானே.
துண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தேர வாழைப்பழ தோலே வழுக்குறேண்டி நானே.
விழிகளினாலே நான் ஒன்ன சுமக்குறேன், இமைகளை கூட அடி மூட மறுக்கிறேன். பம்பரம் போல நான் ஒன்ன சுத்துறேன், பகலில் கூட அடி பார்வை இழக்குறேன்.
வாடி அடி வாடி என் அத்தை பெத்த முத்துச்சரமே, வந்து பதில் கூறு என் சுண்ணாகத்து கொய்யா பழமே.
அடி சுண்டு குழி பூவே என்ன சுண்டி வச்ச தோற வாழைப்பழ தோலே பழுக்குறேண்டி நானே. உன்னை பார்க்க கண்ணு நாளா படலைக்கு நான்
இழுத்து போடு கையால.
நீ படுக்கிறியே, என் மெதுவா என் கழுத்துல நீ மணக்கிறியே, இது அதுதானா?
பார்த்த சந்தோஷத்தில் ரெண்டு மடங்கா பூத்திருந்தேன். ஒன்ன தொட்ட அச்சத்தில மூணு கடனா வெட்டிருந்தேன்.
உன்னோட கண்ணங்களை கக்கா கடி நான் கடிக்க, என்னோட காது பக்கம் செல்ல கடி நீ கடிக்க. இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
கபடி போடு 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 அகத்தி போடு கண்ணால, எப்படி போடு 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 இழுத்து போடு கையால.
விக்க வைக்கிற திணற வைக்கிறியே, நீ மெதுவா விக்க வைக்கிற வேர்க்க வைக்கிறியே, நீ என்னத்தான் வத்த வைக்கிற வதங்க வைக்கிறியே, இது சரிதானா?
சிக்க வைக்கிற சவக்க வைக்கிறியே, நீ ஜோரா சொக்க வைக்கிற சொல்ல வைக்கிறியே, நீ அழகா பத்த வைக்கிற பதற வைக்கிறியே, இது முறைதானா?
ஒத்த பார்வை நெஞ்சுக்குள்ள ஊசி நூலும் கோர்க்குதடி, தெத்து பல்லு சிரிப்பிலெல்லாம் பத்து நிலவு தெருக்குதடி.
தை தைன்னு ஆடிக்கிட்டு உன்னோட நானு வர, நை நைன்னு பேசிக்கிட்டு உன் கூட சேர்ந்து வர, இந்த ஆட்டம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த ஆட்டம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த ஆட்டம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அப்படி போட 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 அஸ்தி போட கண்ணாலே, இப்படி போட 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 இழுத்து போடு கையாலே.
உன்னோட ஊரை சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிறேன், உன்னோட கண்ணை பொத்தி கண்ணா மூச்சி ஆட வர, இந்த நட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா?
வணக்கம்.
வணக்கம்.
நாங்க எங்க இருந்து வாரோம்னு தெரியுமா?
surprise.
என்ன surprise கிஃப்ட் நேம் தெரியுமா? சரி, நான் சொல்றேன். நாங்க Romeo surprise gift delivery வாரோம். உங்களோட பேர் என்ன?
என் பேர் நவிதா.
நவிதா. நீங்க உங்களுக்கு என்ன?
என் பர்த்டே.
எத்தனையாவது வயசு பர்த்டே?
இந்த 14 வயசு பர்த்டே.
சரி, wish happy birthday to you.
Thank you.
சரி, இன்னைக்கு உங்களோட ஸ்பெஷல் டே தானே, அது ஸ்பெஷல் ஆக்குறதுக்காக உங்களோட வீட்லயா இருக்கலாம், எல்லாட்டிக்கு ரிலேட்டிவ்ஸா இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸா கூட இருக்கலாம், உங்களுக்காக இந்த ஸ்பெஷல் surprise gift வந்து பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ யாருன்னு கெஸ் பண்ண முடியுமா?
அண்ணாக்கள்.
அண்ணாக்கள். அண்ணாக்கள்னா எத்தனை பேர் இருக்காங்க?
ரெண்டு பேர் இருக்காங்க.
ரெண்டு பேரா? நேம் சொல்லுவீங்களா?
டிலக்ஸ் சுதன்.
டிலக்ஸ் சுதன். சுதன். ஓகே. ஏன் அவங்க இதை பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அவங்க செய்வாங்க, நிறைய செய்வாங்க. அப்ப அவங்க
ஓகே, ஆனா அவங்க இதை செய்யல. வேற யாராவது இருக்காங்களா
வீட்டுல?
வீட்டுல?
அம்மா, அப்பா, சித்தா.
யார்? ஓகே, அம்மாக்கு என்ன பேர்?
அம்மாவுக்கு ராஜேஸ்வரி.
அப்பாவுக்கு?
இல்லங்குடி.
ஓகே. சித்தா?
சித்தாக்கு சுரேஷ்குமார்.
சுரேஷ்குமார். சரி, அவங்க இதை செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படியா? ஓகே, சரி. ஏன் அவங்க அவ்வளவு பாசம்?
அவள அதே அண்ணாக்கள் சொன்ன அவங்களுமே எல்லாமே வேலை செய்யறது அப்படி.
ஓகே, ஆனா இது அவங்களும் செய்யலே.
அத்தை.
அத்தை என்ன பேர்?
Malarrani.
Malarrani. சோ எல்லாரையும் சொல்லிட்டு கடைசியா அவங்க சொல்றதுக்கு காரணம் என்ன?
இல்ல, அவங்களும் செய்வாங்க, எல்லாரும் செய்வாங்க. ஆனா அத்தை உனக்கு எத்தனை மணிக்கு கிளாஸ் முடியும், ஸ்கூல் முடியும் எல்லாம் கேட்டவா. அப்ப அதுல வச்சு கெஸ் பண்ணேன்.
சோ அது மாட்டிட்டபடியா. சரி, ஸோ இந்த பிளான் வந்து உங்களோட அத்தை தான் செஞ்சிருக்கா. சரி, நம்ம அத்தை இங்க இருக்காங்களா?
ஓ, அதான் நிக்கிறாங்க.
அவருக்கு கூப்பிட முடியுமா? கிளாஸ் எத்தனை மணிக்கு கேட்டு மாட்டிட்டீங்களா?
இல்லைங்க, அவன் பெஸ்டா சொன்னது பிள்ளைதானே. அது இது வந்து நான் தான். அப்பா அம்மா சித்தான்னு சொன்னேன்.
கடைசியா நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, எல்லாருமே செய்வாங்க, அதான் சொன்னேன். அத்தை
சரி, அத்தை எவ்வளவு பிடிக்கும்?
அத்தையை பிடிக்கும், நிறைய பிடிக்கும்.
சரி, அத்தை என்ன செய்வாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா?
ஓ, அவ கேட்கிறா இல்ல, முதலே தெரியுமா அவ செய்வான்னு சொல்லி. அப்ப அந்த இதுல தெரியும்.
தெரியுமனே முதல்ல சொல்லுங்க.
ஆ.
தெரியும் தானே, அப்பயும் முதல்ல சொல்லல.
இல்ல இல்ல, வீட்டுல அண்ணாக்கள் அவங்க எதுவும் செஞ்சிருப்பாங்களோன்னு ஒரு கெஸ்ட்ல சொன்னேன்.
ஓகே, சரி, இப்ப அத்தைக்கு என்ன சொல்லுவோம்?
Thanks.
Okay okay, நான் திருப்பி சொல்றேன், உங்களோட Romeo surprise gift delivery சார்பா உங்களுக்கு many more happy returns of the day. இதே போலவே எப்பவுமே நீங்க சந்தோஷமா இருங்க. நாங்க வாழ்த்துறோம்.
Thanks அக்கா.
ஓகே, உங்களோட அத்தை ஒரு கேக் ஒன்று ரெடி பண்ணிருக்காங்க. அந்த கேக் பார்ப்போமா?
ஆ.
ஓகே.
கேக் பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
வேற யாராவது கிஃப்ட் ஏதாவது தந்திருக்காங்களா?
ஓ, அண்ணா ட்ரெஸ் எடுத்தது.
யார் தந்தது? அண்ணாக்கா. அண்ணா ட்ரெஸ் எடுத்து தந்தவரா? அண்ணாக்கு என்ன பேர்?
சுதன்.
சுதன். ஓகே. வேற இன்னைக்கு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணாரு மாமா.
மாமா.
மாமாக்கு என்ன பேர்?
மாமாக்கு ராஜேந்திரன்.
ராஜேந்திரனா? அவர் இருக்காரா?
ஓ, மாமா நின்றார் அதுல.
கூப்பிடுங்க மாமாவை. சரி, உங்க மாமா தான் இன்னைக்கு அப்ப உங்களுக்கு சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்காரா? மாமாக்கு என்ன சொல்லுவோம்?
மாமாக்கு.
ஓகே, இன்னொரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்கு. சரி, அதை பாப்போமா யார் தந்தேன்னு. கிஃப்ட் ஓபன் பண்ணிட்டு நாங்க பாப்போம் யாரு. சரி, அதுல என்ன கிஃப்ட் இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? சும்மா ஓபன் பண்ணாமே எது? ஓகே, தெரியாதா? சரி, அதை ஓபன் பண்ணு.
காதுகளை பொய்க்காதா?
உங்களுக்கு பிரசன்ட் பண்ணிருக்காங்க. யாருன்னு நினைக்கிறீங்க? தெரியலையா? சும்மா பார்த்து மாமான்னு சொன்ன மாதிரி இது யாராவது செஞ்சுப்பாங்கல்ல.
ஓ, அத்தை மாமாக்கள் அப்பாடு.
சரி, அடுத்தது பாப்போமா? பர்ஸ் பிரசன்ட் பண்ணிருக்காங்களா? சரி, இது கேக் எல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு யூஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். பட் இதெல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகுற மாதிரி கிஃப்ட் பண்ணிருக்காங்களா? யாருன்னு நினைக்கிறீங்க?
அண்ணா.
அண்ணாவா? மறுபடியும் அண்ணாவா? அண்ணாவது அவ்வளவு பாசமா? ஓகே, சரி, இது அண்ணா பிரசன்ட் பண்ணே இல்லை. சரி, வேற யாராவது வீட்டுல?
அத்தை.
அத்தையா? அத்தையும் இல்லையே.
மாமா.
மாமா மாமா ஆல்ரெடி செஞ்சிட்டார், மாமாவும் இல்லை.
சுஜா.
சுஜா, சுஜா மச்சாலா?
மச்சான்.
ஓகே, அதே மகள். ஃபுல் நேம் என்ன?
சுஜானிகா.
ஏன் அவ என்ன செஞ்சிருப்பாங்கன்னு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு பக்கத்துல.
படிக்கிற சாமான் தான் அவ கொஞ்சம் செய்வா.
ஓகே, சரி, இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு பிரசன்ட் பண்ணது அவ தான். சரி, அவ கூப்பிடலாமா?
வா.
சரி, அவளை பிடிக்குமா அத்தையோட மகள்?
அவ பிடிக்கும்.
ரெண்டு பேரும் தான் அப்படி க்ளோஸா?
சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் ஒன்றா தான் எங்கேயும் போறது.
ஓகே, அவ என்ன சொல்லுவோம்?
ஆ?
அவக்கு தேங்க்ஸா ரெடி?
அவளும் டேக்ஸ் தான்.
ஓகே ஓகே, சரி. ஓகே, உங்களுக்கு திரும்பியும் ஹாப்பி பர்த்டே சொல்றோம் நாங்க. Okay, thank you.